Sixth old தமிழில் இசையமுது அப்படிங்கிற பாவேந்தர் பாரதிதாசன் இயற்றிய பாடல் பார்ப்போம். பாடல் வரிகள் பார்ப்போம். மழையே மழையே வா வா, நல்ல வானப்புனலே வா வா, இவ்வையத் தமுதே வா வா, தகரப்பந்தல் தளதளவென, தாழும் கூரை சலசலவென, நகரப் பெண்கள் செப்புக் குடங்கள் நன்றென கனகனவென, ஏரி குளங்கள் வழியும்படி, நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, பொடிவாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி, தழையா வெப்பம் தழைக்கவும் மெய்தாங்கா வெப்பம் நீங்கவும், உழுவார் எல்லாம் மலைபோல் எருதை ஓட்டி பெண் பொன்னேர் பூட்டவும். எழுதியது புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். இந்த பாடலை எழுதியிருக்காங்க. சொற்பொருள் பார்த்துடலாம். வானப்புனல் மழைநீர், வானப்புனல் மழைநீர், வையத்து அமுது உலகின் அமுதம், வையத்து அமுது உலகின் அமுதம், வையம் உலகம், வையம் உலகம், தகரப்பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல், பொடி மகரப்பொடி மகரந்த பொடி, பொடி மகரந்த பொடி, தழை செடி, தழை செடி, தழையா வெப்பம் அப்படின்னா குறையாத வெப்பம், தழையா வெப்பம் அப்படின்னா குறையாத வெப்பம் இல்லைன்னா பெருகும் வெப்பம், தழைக்கவும் அப்படின்னா குறையவும், தழைக்கவும் அப்படின்னா குறையவும். ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் புகழப்படுவர் பாரதிதாசன். இவருடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். இவர் வந்து பாரதியாரோட கவிதை மீது கொண்ட காதலால் அவருடைய பெயரை வந்து பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவர் இயற்றிய நூல்கள் கொடுத்துருக்காங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இதெல்லாம் அவருடைய கவிதை நூல்கள். இவர் வாழ்ந்த காலம் ஏப்ரல் இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை. ஏப்ரல் இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை.